டி விஜய், இந்த சூட் ஓகே தானே? இது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்கு. இல்லை வேற என்ன ட்ரை பண்ணட்டுமா? இது கரெக்டாக தான்டா இருக்கு அண்ணா. அண்ணியோட சாரி கலரும் ப்ளூ தானே? ப்ளூ ப்ளூ கரெக்டாக இருக்கும் மேட்சிங். ஆமாம் மச்சான், ப்ளூ கலர் உனக்கு கூட அழகாக இருக்கு. அப்போ என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? டி அண்ணா, நீ என்னடா ஏதோ மாப்பிள்ளை மாதிரி இவ்வளோ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு இருக்க? அதானே, இன்னைக்கு எனக்கு தானே ரிசப்ஷனு, நீ என்ன எனக்கு முன்னாடி ரெடி ஆயிட்டு நின்றுட்டு இருக்க? டே மச்சான் தல்றா, கண்ணாடி பார்க்கணும். டே டே முட்டை கண்ணா, அநியாயம் பண்ணாதடா. அவன் தாண்டா மாப்பிள்ள, இன்னைக்கு அவனுக்கு தாண்டா ரிசப்ஷனு, அவனை தள்ளிட்டு போய் நீ ரெடி ஆயின்னு இருக்கிற. அதானே. டேய் என்ன தானே நினச்சிட்டு இருக்க நீ? மச்சான், நீ எப்படியோ நீ லவ் பண்ண பொண்ண கல்யாணம் பண்ணிட்ட, இன்னைக்கு உனக்கு ரிசப்ஷனு. அப்புறம் அவன் அந்த விஜய் அவன் ஷாலுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டான். எப்படியோ அந்த பொண்ணும் ஓகே சொல்லிடும். அப்புறம் இவன் மஞ்ச முடி, இவனுக்கு கல்யாணம் ஆனா என்ன, இல்லை அவன் சாமியாரா போனா எனக்கு என்ன? ஆனா நானு எனக்கு ஒரு கல்யாணம் ஆக வேண்டாமா? எப்படியோ இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு அண்ணியோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்க. உங்களை விட நான் கொஞ்சம் ஹேண்ட்ஸம்னு எனக்கே தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னா பார்க்குற ஃபிகர் எல்லாம் நம்ம பின்னாடியே சுத்தம். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
டே முட்டைக்கண்ணா, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? எப்படி எப்படி இவங்க மூணு பேரை விட நீ ஹேண்ட்ஸம், உன் பின்னாடி பொண்ணுங்கெல்லாம் சுத்துறாங்க.
உண்மைகள் சில நேரத்துல கசக்கத்தான் செய்யும் சித்தி, இருந்தாலும் உண்மை அதுதானே.
இது முட்டைக்கண்ணா, நீயுமே எனக்கு பேராண்டிதால. உனக்கு ஒரு பொண்ணு இருக்கு நம்ம சொந்தத்துல, கட்டிக்கிறியா? ஆனா என்ன ஒண்ணு, பொண்ணுக்கு உன்னை விட வயசு கொஞ்சம் கூட.
சேச்சா, காதலுக்கு வயசெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சொல்லப்போனா சச்சின் டெண்டுல்கரும் அவங்க ஒய்ஃபும் ஏஜ் கேப்ல தான் கல்யாணம் பண்ணிக்கினாங்க. நம்ம அபிஷேக் பச்சனை விட ஐஸ்வர்யா ராய் கூட பெரிய பொண்ணு தானே. அவ்வளோ ஏன் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்க பேரே ஏஜ் கேப்ல இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது.
யாரும்மா அது சொந்தத்துல பொண்ணு? அதுவும் எனக்கு தெரியாம? ஓ அதுவா, எனக்கு சின்னாத்தா பொண்ணு. சொல்ல போனா என்னை விட ஒரு வயசு கூட. பெரிய வயசெல்லாம் ஒன்றும் ஆயிடல, வெறும் எழுபத்தஞ்சு அவ்வளவுதான். இன்னும் கல்யாணம் ஆகாம தான் இருக்காங்க. என்னோட முட்டைக்கண்ணா, முடிச்சு விட்டுடலாமா?
ஐயோ
டே அண்ணா, எனக்கு அண்ணி ஓகேடா, உனக்கு ஓகேவா? எல்லாருக்கும் என்னை பார்த்தா கிண்டலா இருக்குல்ல? பாருங்க பாருங்க, இந்த ரிசப்ஷன்லேயே ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி காட்டலன்னா என் பேரு ரமேஷ் கிடையாது.
சின்ன பேராண்டி, வீட்ல இந்த அடிபட்டா தேவைப்படுற மருந்தெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிரியா?
எதுக்கு ஆச்சி?
எப்படியோ இவன் பொண்ணுங்க கிட்ட பேசுறேன்ற பேர்ல போய் நல்லா அடி வாங்கிட்டு வர போறான். அப்புறம் நடு ராத்திரியில கூட்டு போறதுக்கு பக்கத்துல ஆஸ்பத்திரி எதுவும் இல்ல, அதனாலதான்.
நாடி.
வீட்ல எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு யாருமே வர மாட்டாங்கல்ல? இன்னைக்கு கல்யாணம் ஆகி எனக்கும் ஆனந்துக்கும் ரிசப்ஷன். ஆனா கொஞ்சம் கூட அந்த சந்தோஷமே இல்லை. நான் கவியையும் ஷாலுவையும் ரொம்ப மிஸ் பண்றேன். ஒருவேளை அவங்க இப்ப இங்க இருந்திருந்தா என்னை அழகா ரெடி பண்ணிருப்பாங்கல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வீட்ல இருந்து யாருமே வராம எனக்கு ரிசப்ஷன். யார் சொன்னாங்க நாங்க வரமாட்டோம்னு? நாங்க வராம அப்புறம் நீ எப்படி ரெடி ஆவ? ஷாலு, கவி, ஹே வாங்க வாங்க. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன். உங்க ரெண்டு பேரும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். நாங்களும் உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம் சாண்டி. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்பா அம்மா இப்போ ஓகேவா? ஆனந்தோட பாட்டியும் அம்மாவும் வந்து ரிசப்ஷனுக்கு கூப்பிட வந்தாங்களே வீட்டுக்கு, என்னாச்சு? அவங்க ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டாங்க தான். அம்மா நல்லா தான் பேசினாங்க. ஆனால் சித்தி தான் அவ்வளோ சரியாக பேசல. ஆனால் ரிசப்ஷனுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா? அவங்க இன்னும் என் மேலே கோவமாவே இருக்காங்கல்ல? இது இனி இப்படிதான் இருக்கும்ல? என்கிட்ட பேச மாட்டாங்க, என்னை இதே மாதிரி எப்பயுமே ஒதுக்கி வைப்பாங்கல்ல? ஏ சாண்டி, நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு உனக்கு ரிசப்ஷன். அதுவும் இல்லாம அம்மா பத்தி உனக்கு தெரியாதா? அவங்களால உன்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. ஒரே ஒரு மாசம் டைம் கொடு. இப்ப நடந்து முடிச்சிருக்க எல்லா விஷயத்துல இருக்க ஷாக்ல இருந்து அவங்க வெளியில வரணும்ல. ஒரு மாசம் கழிச்சு கண்டிப்பா அம்மாவே வந்து பேசுவாங்க, நீ வேணா பாரு. அதுவும் இல்லாம பெரியம்மாக்கும் ரிசப்ஷனுக்கு வரணும்னு ஆசைதான். ஆனா அம்மாவை மீறி எப்படி வர்றது? ஏற்கனவே அம்மா கோவமா இருக்காங்கல்ல. இப்ப இதுல அவங்களும் இங்க வந்துட்டா அம்மா கொஞ்சம் அப்செட் ஆயிடுவாங்க. அதனாலதான் பெரியம்மா வரல. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. ஆனா பெரியம்மா ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க உனக்கு போட்டு விடுறதுக்காக.
ஜுவல்ஸா? ஜுவல்ஸ் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு நம்ம வீட்ல இருந்து எல்லாருமே வந்து இந்த ரிசப்ஷன் நடந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். ஓ கமான் சாண்டி, எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும். நேற்று வரைக்கும் உனக்கும் ஆனந்துக்கும் எப்படா கல்யாணம் ஆகும், எப்படா வீட்டில் கன்வின்ஸ் பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஆனந்தோட பொண்டாட்டியா இந்த வீட்டோட மருமகளாக நின்றுட்டு இருக்க. லைஃப்ன்றது அப்படிதான், அடுத்து என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். ஓகேவா? ம் சரி ஷாலு. சரி சரி, ஏற்கனவே டைம் ஆறாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிசப்ஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. நீ இன்னும் ரெடி ஆகாம அப்படியே இருக்க. வா, உன்னை அழகா ரெடி பண்ணி விடுறோம். ம் எப்படியோ யார் கண்ணியும் படாம இவ்வளவு தூரம் வந்துட்டோம். இப்ப அந்த மரத்துக்கிட்ட யாராவது இருக்காங்களான்னு பார்க்கணும். ச்சே, இப்பன்னு பார்த்து ரெண்டு பேர் இருக்காங்க. எங்க அப்பா தான் அவனுங்க ரெண்டு பேரும் எங்க காவலுக்கு வச்சிருப்பாங்க போல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவனுங்க போனதுக்கு அப்புறம் நம்ம வந்த வேலையை பார்க்கணும்.
ஏண்டா சந்தோஷ், வீட்டுக்கு போலாமாடா? இன்னும் எவ்வளோ நேரம் இந்த மரத்துக்கிட்டே இப்படி காவல் காத்துட்டு இருக்கிறது? யாரும் இந்த மரத்துக்கிட்ட வரப்போறது கிடையாது. நேரம் ஆக ஆக எனக்கு வேற பயமா இருக்குடா. யார் வந்து அந்த பேயை ரிலீஸ் பண்ண போறாங்க? வீட்டுக்கு கிளம்பி போயிடலாமா பேசாம? ஆமாண்டா, ஒரே கொசு கடி வேற. இன்னும் எவ்வளோ நேரம் இப்படியே உக்காந்துட்டு இருக்கிறது? நேரம் ஆக ஆக ஒரு மாதிரி சத்தம் வேற கேக்குதுடா. எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. பேசாம கிளம்பி போயிடலாம். யார் வந்து அந்த ஆணியை எடுக்க போறாங்க? ஒருவேளை நம்ம நைட்லாம் இங்க காவ காக்காம போயிட்டோம்னு பஞ்சாயத்து தலைவருக்கு தெரிஞ்சா என்ன பிரச்சனை ஆயிடுமோ? அட நீ வேற, யார் இந்த நைட்ல வந்து அதுவும் பேய் அடைச்சு வச்சிருக்க ஆணியை பிடிச்சி எடுக்க போறாங்க? யாரும் வர போறது இல்ல. இவ்வளோ நேரம் இருந்துமே ஒரு வண்டியாவது இங்க வந்துட்டு போச்சா? எதுவுமே கிடையாது. இங்க இருந்து நம்ம இப்படி கொசுக்கடியில சாவறதுக்கு பேசாம வீட்டுக்கே போயிடலாம். சரி சந்தோஷ், வா வீட்டுக்கு போலாம். ம் சரிடா.
யாரு அந்த ஆணியை எடுக்க போறாங்களா? நான் தான் எடுக்க போறேன். எனக்கு என் ஆனந்த் வேணும். அதுக்காக நான் பேய்கிட்ட டீலிங் போட கூட ரெடியா தான் இருக்கேன். இப்ப இந்த ஆணிய நான் புடுங்க போறேன். ஏ சித்திரலேகா, உனக்கு நான் பேசுறது கேக்குதான்னு தெரியல. ஆனா நான் இதை பிடுங்கினதுக்கு அப்புறம் நீ கண்டிப்பா ஆனந்தியும் என்னையும் ஒண்ணு சேர்க்க உதவி பண்ணணும். என்ன இது திடீர்னு இவ்வளவு காத்தடிக்குது?
ஆ, கண்ணெல்லாம் தூசி விழுது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த ஆணியை பிடுங்காம விட மாட்டேன். ஒரு வழியா ஆணியை பிடுங்கியாச்சு. அடடே, ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கா என் மருமக. Thanks அத்தை. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏம்மா ரெடி ஆகல? சுடிதார்ல இருக்கீங்க. அது நாங்கள் வீட்ல இருந்து வரும்போது வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வர முடியல ஆண்டி. ஏன்னா நாங்கள் இங்கே ரிசப்ஷனுக்கு வரோன்றது வீட்டில் தெரியாது யாருக்கும். அது தெரிஞ்சால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் அப்படியே நார்மலாக கிளம்பி வந்துட்டோம். ஓ அப்படியாம்மா, சரி பரவாயில்ல விடுங்க. உள்ள என்னோட ரூம்ல ரெண்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன், புது புடவை தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்து கட்டிக்கங்க. ம் சரி ஓகே ஆண்டி. சரிம்மா, நான் சாண்டி கூப்பிட்டுட்டு போறேன், நீங்க போயிட்டு ரெடி ஆயிட்டு வாங்க. ஆ okay aunty. Aunty அவங்க ரூம்ல எடுத்துக்க சொன்னாங்க, ஆனா இங்க அவங்க ரூம் எதுன்னு தெரியலையே. ஐயோ ஆமால, நானும் கேட்கவே மறந்துட்டேன் ஷாலு.
ஷாலு, கவி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரிசப்ஷனுக்கு இன்னும் ரெடி ஆகலையா ரெண்டு பேரும்?
ஆ ரெடி ஆகணும் விஜய். ஆக்சுவலாக ஆன்ட்டி எங்களை saree எடுத்துக்க சொன்னாங்க. அவங்க ரூம்ல ரெண்டு saree வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க ரூம் தான் எதுன்னு தெரியல.
ஓ, அம்மாவோட ரூமா? ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணால் ஃபர்ஸ்ட் ரூம்.
ஆ ஓகே ப்ரோ. ஷாலு சீக்கிரமா வா, டைம் ஆயிடுச்சு. ஆ ஓகே கவி, போலாம்.
ஷாலு, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க விஜய்.
அங்கே அம்மா ரூமுக்கு அடுத்து இருக்க ரூம்ல உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கோ.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்? ஷாலு கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். ஓகே ஓகே, டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே விஜய், நான் எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா இன்னைக்கு உன் மனசுல இருக்கிறத நீ என்கிட்ட சொல்லிடுவ ஷாலு. அந்த கிஃப்ட் நான் உனக்காக பார்த்து பார்த்து வாங்கினது. ஆனந்த் ப்ரோ, விஜய், ஆனந்த் ப்ரோ இல்ல, டைம் ஆயிடுச்சுன்னு ஆன்ட்டி கூட்டிட்டு வர சொன்னாங்க. அண்ணா உள்ளதான் இருக்கான். ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா தேர்ட் ரூம். அண்ணா ரெடி ஆயிட்டு இருக்கான், கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லிடுங்க. ஆஹ் நான் சாப்பாடுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தேன், அவங்க இன்னும் வரல. அது பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக. ஒரு வாரத்தை உள்ளே போய் சொல்லிடுறீங்களா காஷ்மோரா? ஆ ஓகே விஜய், நோ ப்ராப்ளம், நான் போய் சொல்லிக்கிறேன். ஆ ஓகே காஷ்மோரா.
என்ன இது, சாரி மாதிரி இருக்கு, கூட ஏதோ லெட்டர் வேற இருக்கே, எடுத்து படிப்போம்.
ஷாலு, இந்த புடவை நான் உனக்காக தான் வாங்கினேன். ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து பார்த்து வாங்கினேன். இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் இதை எதுக்காக வாங்கினேன்னா, நேற்று நீ உன் மனசுல இருக்கிறத சொல்ல வந்த, ஆனா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உன்னால சொல்ல முடியல. எனக்கு புரியுது. உனக்கு வாய் திறந்து சொல்ல ஒரு மாதிரி கூச்சமா வெக்கமா இருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு ரிசப்ஷன்ல இந்த புடவை கட்டிக்கோ. நீ இந்த புடவைய ரிசப்ஷனுக்கு கட்டிட்டு வந்தேன்னா உன் மனசுல நான் இருக்கேன்றத நான் புரிஞ்சுப்பேன்.
ஷாலு, கொஞ்சம் இங்க வாயேன். ஆ வரேன் கவி. விஜய், கண்டிப்பா ரிசப்ஷனுக்கு நான் இந்த புடவை தான் கட்டிட்டு வருவேன். ஷாலு, கொஞ்சம் சீக்கிரம் வா ஷாலு, டைம் ஆயிடுச்சு. ஆ வரேன் கவி.
என்ன லெட்டர் இது? எதுக்கு ஷாலு இந்த லெட்டரை படிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா? இல்ல, இந்த புடவைய ஷாலு கட்டவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்றேன்.